Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த பரிசுத்த ஓய்வு நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நம்மை அழைத்திருக்கிற தேவனுடைய நோக்கத்தையும் திட்டத்தையும் நாம் உண்மையாக அறிந்திருப்போமானால் நம்முடைய ஓட்டம் ஒரு வித்தியாசமாக இருக்கும் என்பதை நாம் வேதத்தில் பார்க்க முடிகிறது. பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் 14வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: இயேசு கிறிஸ்துவின் பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடர்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கையில் நமக்கான ஒரு அழைப்பு பரலோக பிதாவிடமிருந்து வந்திருக்கிறது என்கிற அந்த அறிவும் அந்த ஆற்றலும் அந்த சிந்தனையும் நமக்குள் யாருக்கு இருக்கிறதோ அவருடைய வாழ்க்கை ஒரு இலக்கை நோக்கி தொடர்கிறதான இலக்கை நோக்கிய ஒரு ஓட்டமாக இருக்கும் என்று நாம் நிருபங்களில் பார்க்க முடிகிறது. அழைப்புக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குங்க. ஒரு திருமணத்துக்கான அழைப்பா இருக்கலாம், இல்ல ஒரு விருந்துக்கான அழைப்பா இருக்கலாம், இல்ல ஒரு நல்ல நிகழ்வுக்கான அழைப்பா இருக்கலாம், இல்ல உங்களுக்கான விருதுக்கான அழைப்பா இருக்கலாம். இப்படிப்பட்டதான அழைப்புகள் வருகிற போது அழைக்கப்பட்ட நபர்கள் தங்கள் வாழ்க்கையில் தங்களுடைய செயல்களில் ஒரு வித்தியாசத்தை கொண்டிருப்பாங்க. ரொம்ப அவசரமான சூழ்நிலையில் இருப்பாங்க. தன்னை அழைக்கப்பட்ட நிகழ்வுக்காக ரொம்ப தீவிரமா ரெடி பண்ணி கொண்டே இருப்பாங்க, தயாராகிட்டு இருப்பாங்க. எடுத்து வைக்க வேண்டியதை எடுத்து வைக்கிறதும், தன்னை அழகுபடுத்திக்க வேண்டிய காரியங்களை அழகுபடுத்திக்கிறதும், இப்படி தன்னை சரி செய்து கொண்டே இருப்பார்கள். எனக்கு அருமையானவர்களே, இந்த அழைப்பை பற்றி நமக்கு தெரியும். நம்ம ஒருத்தர் அழைக்கிறதுனா இப்ப என்ன செய்வாங்க? போன்ல கூப்பிட்டு சொல்லிடுவாங்க, இல்ல ஒரு இன்விடேஷன் நமக்கு வந்து சேரும், அப்படி இல்லைன்னா ஒரு ஆளுட்ட விட்டு நமக்கு சொல்லி அனுப்புவாங்க. இப்படி குறுஞ்செய்திகள், மெசேஜ்கள், இப்படி நமக்கு வந்து தகவல் வரும். இல்லை நேராவே நமக்கு கூப்பிட்டு சொல்லுவாங்க. அதை நாம் புரிந்து கொண்டு அந்த நிகழ்வுக்காக நம்மை தயாராக்கி கொள்ளுகிறோம். ஆனால் எனக்கு அருமையானவர்களே, இந்த பரம அழைப்பை நீங்கள் எப்படி அறிந்து கொள்வது அப்படிங்கிற கேள்வி நம்மகிட்ட இருக்கு இல்லையா? எப்படி என்னை தேவன் அழைத்திருக்கிறார், அந்த பரம அழைப்புக்காக என்னை எப்படி அவர் அழைத்திருக்கிறார் அப்படிங்கிற தெரிவு நமக்கு தெரிய வேண்டியிருக்கிறது. இந்த பரம அப்படிங்கிற சொல்ல நம்ம அநேகமா எங்க பயன்படுத்துவோம் அப்படின்னு சொன்னா, ரொம்ப பரம ஏழைங்க அவரு அப்படிங்கிற சொல்லுக்கு தான் நம்ம பயன்படுத்துவோம். அப்படின்னா அந்த பரம ஏழை அப்படிங்கிறத எதன் கண்ணோட்டத்துல நம்ம வைக்கிறோம் அப்படின்னு சொன்னா, பரம்பரையா எங்களுக்கு தெரிஞ்ச காலங்கள் தெரியாத காலங்கள்ல இருந்தே உங்களை ஏழைங்கிறது மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். நான் சொல்றது உங்களுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன். இதன் அடிப்படையில தான் சிலரை குறித்து பரம ஏழை என்று சொல்லுவார்கள். அதாவது அவங்கள வந்து நாங்க பார்த்தவரையும் சரி, எங்களுக்கு முன்ன தெரிஞ்சவரையுமே சரி, அவங்க ஏழைதாங்க அப்படிங்கிற ஒரு சொல்லாக்கம் தான் அதை பரம ஏழை என்று பயன்படுத்துகிறார்கள். இங்கு பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக என்று வேதம் சொல்லுகிற வார்த்தையை நீங்கள் நன்றாக புரிகிற பொழுது, உங்களுடைய பரம்பரைக்கு முன்னதாகவே உங்களை அவர் அழைத்திருக்கிறார்.
இப்ப நான் கிறிஸ்துவ குடும்பத்துல பிறந்திருக்கிறேன். என்னை எப்பொழுது அவர் அழைத்தார் என்று நான் நோக்குவதற்கல்ல, நான் எதிர்பார்ப்பதற்கல்ல. ஆனா ஒன்னே ஒண்ணை மட்டும் நான் புரிஞ்சுக்கிறேன். என் பரம்பரை தோன்றுவதற்கு முன்னதாகவே மனித பரம்பரை தோன்றினது அல்லவா? அந்த மனித பரம்பரையவே அவர் பரமத்திற்காக, அவருடைய ராஜ்யத்திற்காக அவர் அழைத்து கொடுத்திருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, யாரும் என்னை அழைக்கவில்லை என்று அல்ல, எல்லாருக்குமே அழைப்பு பொதுவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சிலர் அவரை ஏற்றிருக்கிறோம், ஒரு சிலர் அவரை அறியாமல் இருக்கிறோம். அவர்கள் அறியாது இருக்கிறதுனாலே தேவனுடைய அழைப்பை அவர்கள் பெறவில்லை என்று அர்த்தமில்லை. எல்லாருக்குமே அழைப்பு பெற்றிருக்கிறது. அப்படியானால் அழைப்பு பெற்ற நாம் அழைப்பை அறியாதவர்களுக்கு அழைப்பை உணர்த்த வேண்டிய கடமையில் நாம் இருக்கிறோம். அப்படியானால் நாம் அழைப்பை பெற்ற நாம் அந்த அழைப்புக்காக நம்ம எப்படி தயார் செய்து கொள்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். என்னை தேவன் இந்த பூமியினுடைய காரியங்களுக்காக அழைக்கவில்லை, அவருடைய ராஜ்யத்திற்காக நம் ஒவ்வொருவரையும் அழைத்திருக்கிறார். அவருடைய மேன்மைக்காக நம்மை தெரிந்து வைத்திருக்கிறார். ஆகவே இந்த உலகத்தில் இருக்கிற விஷயங்களில் இருக்கிற கவனங்கள் எல்லாம் விட, உலகத்தினுடைய காரியங்களெல்லாம் விட உங்களை அழைத்த பரம குரலுக்கு செவிசாயுங்கள், தீவிரமாக செயல்படுங்கள். அன்றாட வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு அழைப்பு இருக்குன்னா நீங்க எப்படி தீவிரமா செயல்படுவீங்களோ அதுபோல உங்களுடைய வாழ்க்கையை காலையில கட்டாயம் உங்களுடைய ஜெபம், மாலையில கட்டாயம் உங்களுடைய ஜெபம், உங்களுடைய வேத வாசிப்பு, உங்களுடைய செயல்பாடுகள், பேச்சு, குணநலம் எல்லாம் பரலோகத்தினுடைய வாசிகளாக மாறட்டுங்க. கோபதாபங்களை விடுங்க, வெறுப்புகளை விடுங்க, மன்னிக்காத குணங்களை மறந்து போங்க. அது உங்களுடைய குணங்களே கிடையாது. தெய்வீக குணத்தையும் ராஜரீக மேன்மையும் பற்றி கொண்டு வாழுங்கள். நிச்சயமாய் நீங்கள் இலக்கை பெற்றுக்கொள்ள முடியும். தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்று மகிழ முடியும். கர்த்தர் உங்கள் யாவருக்கும் அனுக்கிரகம் செய்வாராக. தொடர்ந்து நாங்கள் ஜெபத்துல காத்திருக்கிறோம். தொடர்ந்து நம்முடைய குரூப்பில் இருக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் ஜெபத்தில் இணைந்திருங்கள். நிச்சயமாய் தேவன் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். Thank you. God bless you.